Hi hello ladies and gentlemen, உங்ககிட்ட நான் முன்னாலே சொல்லியிருப்பேன், தேங்க்ஸை தூக்கி குப்பையில் போடு, 500 ரூபாயை தூக்கி உங்கள் அமௌண்ட்டில் போடு, அக்கௌண்ட்டில் போடு அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ தெளிவாகவே பார்த்தலாம். உங்களுக்கு போன வாட்டியே சொல்லியிருப்பேன், நான் உங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே காய்ஸ், எப்படி உங்களுக்கு 500 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டுக்கு போனால் எல்லா பொருளையும் வாங்கி போடுவீங்க, பையில 500 ரூபா கிடைக்கிறதும் கிடைக்காததும் இருக்குங்க உங்கள் கையில். அட பாவி, என் கையில என்னடா இருக்கு, என் கையில விரல தான்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க, உங்க கையில தான் இருக்கு. எப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா தான் இருக்கும். இந்த வீடியோவும் சரி, நான் சொல்றதும் சரி, ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். இதை கேட்கும் போது நீங்களே பரவாயில்லப்பா, இது வர்த்து தான், கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு செகண்ட் யோசிப்பீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே நான் முன்னாலே ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து சேலஞ்சு அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ண முடியாது, அது கிடைச்சே தீரும், 500 ரூபா கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் முன்னாலே கன்ஃபார்மாக சொல்லியிருப்பேன். சரி ஓகேங்க, நம்ம கரெக்டாக விஷயத்துக்குள்ள மெயின் பாயிண்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சண்டே வந்து ஃப்ரீயாக தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால தான் நான் ஞாயிற்றுக்கிழமையை சூஸ் பண்ணேன். ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக ஒரு 3 மணிக்குங்க. பெரும்பாலும் நிறைய பேர் காலைல அங்கிட்டியெல்லாம் பெரும்பாலும் ஃப்ரீ ஃபயருக்குள்ளே வரமாட்டாங்க. அதனால வந்து கரெக்டாக எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அப்படி இப்படி எல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கரெக்டாக சுற்றி பார்க்குறதா, நான்லாம் சுற்றி பார்க்கவே போக மாட்டேன், இதை நீங்கள் போவீங்கல்ல அதனால சொல்கிறேன். கரெக்டாக ஒரு 3 மணிக்கு ஆரம்பித்து கரெக்டாக ஒரு 5 மணிக்குங்க, 3 to 4, 4 to 5, 2 hour live போடுவேன். அந்த லைவ்ல 20 வாட்சிங் வந்தாலே போதும். ஒரே மேட்ச்சு ஃபுல் மேப் டோர்னமெண்ட்டு, ஒரே மேட்ச்சு நீங்கள் வந்து ஒரே ஒரு கில்லு கூட அடிக்க தேவையில்ல. நீங்கள் எவ்வளோ கில்லு அடித்தாலும் சரி, அடிக்கலனாலும் சரி, புய்யா அடித்தாலே புய்யா அடிக்கிறவங்களுக்கு வந்து நான் 500 ரூபா கொடுத்துருவேங்க. எவ்வளோ வாட்சிங்கே கரெக்டாக பார்த்துங்க, வாட்சிங் வந்து கரெக்டாக 20 இருக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் மேப் டோர்னமெண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா, டோர்னமெண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, ஏதோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக உங்களுக்காக வைக்கிற ஒரு இதுதான், ஆஃபர் தான் ஓகேங்களா. ஒரு ஃபுல் மேப்னாலே ஒரு 50 பேர் இருக்கும். 50 பேர் இருந்தால் தான் நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்மளுக்கு 50 பேரெல்லாம் தேவையில்ல, நீங்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணிக்கோங்க. எனக்கு 20 வாட்சிங் இருந்தால் போதும். 20 வாட்சிங் இருந்தாலே போதும். நான் டீம் கோடு கொடுக்கும்போது 20 வாட்சிங்லாம் கண்டிப்பாக நீங்கள் 20 பேரும் உள்ளே வந்துருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து புய்யா அடிக்கிறதும் அடிக்காததும் உங்களோட தேவை வந்தாங்க. நான் முன்னாலே சொல்லிட்டேன், கில்லெல்லாம் நீங்கள் ஒன்று கூட அடிக்க தேவையில்ல. கில்ல அடிச்சு புய்யா அடிக்கிறதும் அடிக்காம புய்யா அடிக்கிறதும் ஆக மொத்தம் புய்யா அடிக்கணும், அதுதான் எனக்கு மெயின் விஷயம். இதில் என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு 500 ரூபாயை சென்ட் பண்ணிட்டு தான் உங்களை இன்வைட் பண்ணி உங்களை பக்கத்தில் வச்சுக்கின்னு 500 ரூபாயை சென்ட் பண்ணிட்டு தான் நான் அடுத்த மேட்சை போடுவேன். அடுத்த மேட்ச் 500 ரூபா திருப்பி நான் வைப்பேன். அதே மேட்ச்ல நான் திருப்பி வைப்பேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 20 வாட்சிங் வந்து இருக்கணும் ஓகேங்களா. அந்த 20 வாட்சிங் இருந்துச்சுன்னா நான் வந்து திருப்பி 500 ரூபாய் வச்சு உங்களுக்கு மேட்ச் போடுவேங்க. இதே மாதிரி தான் கண்டிப்பாக தெரியும் எல்லாருமே பலன் அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேட்கறதான் அநியாயமா இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியுங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போதான் 1K வந்திருக்கோம். யோசிச்சு பார்த்துங்க, 1Kக்கே நான் வந்து உங்களுக்கு 500 ரூபா தரேன்னு சொல்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா 20 வாட்சிங்கிறது உங்களுக்கே தெரியும், இது வந்து பெரிய அநியாயமெல்லாம் கிடையாது. 20 வாட்சிங் ஒரு நார்மல் தான், உங்களுக்கே தெரியுங்க. ஸோ கரெக்டாக நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து 20 வாட்சிங் தான் சொல்கிறேன். 50 வந்து ஒரு டோர்னமெண்ட்னாலும் சரி, ஒரு ஃபுல் மேப் ஏதோ ஒன்று கருமடா இருந்துச்சு, அது வச்சாலும் சரிங்க, 50 பேர் வேணும். 50 பேர் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அப்படியே டக்கு டக்குன்னு இன்வைட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு எங்கள் சப்ஸ்கிரைப் ஆகி நீங்கள் வந்து வந்துடணுங்க. 20 பேர் உள்ளே வந்துடணும். நீங்கள் ஆடணும், உங்களுக்கு யாருன்னா ஒருத்தருக்கு 500 ரூபா தரணும். நம்ம சொன்ன மாதிரி செஞ்சுட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க, நான் ஒன்று சொல்ல வந்துட்டேங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, நான் இன்னைக்கு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இது எங்களுக்கு தெரியாதடா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ரீசன் இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக டைம் இருக்கு. நான் ஞாயிற்றுக்கிழமை தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோக்கு எத்தனை வியூஸ் போகுதுன்னு எனக்கு சீரியஸாக தெரியாது. பார்க்குற நீங்கள் எல்லாரும் சனிக்கிழமை ஒரு நாள் டைம் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்டு எல்லார்ட்டையுமே சொல்லி நான் ஞாயிற்றுக்கிழமை 3 மணிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட டைமையும் சொல்லிட்டேன். அப்படியே டக்குன்னு ஒரு 20 பேர் கப்புன்னு வந்தீங்கன்னா நான் அப்படியே ஒரு மேட்சை போடுவேன், உங்ககிட்ட 500 ரூபா கொடுப்பேன். அதுக்கு தான் முகம் பார்க்க தேவை கண்ணாடி, அதுக்கு தான் சொல்லியிருக்கேன் ஒரு நாள் முன்னாடி. ஸோ மறக்காம ஞாபகம் வச்சு இந்த ஒரு சேலஞ்சை உங்களுக்காக தான் சொல்லியிருக்கேன், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம ஷேர் எல்லாம் பண்ண தேவையில்ல, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட தெரிஞ்ச ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி 20 வாட்சிங் வந்தாலே போதுங்க. ஸோ ஓகேங்க, நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போறேன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata, bye, see you.